ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே K S V பாடசாலைக்கு துர்கா கும்ப பூஜா அப்படிங்கிற பாடத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக நம்ம தொடர்ந்து பூஜையெல்லாம் பார்த்துன்னு வரோம். அதில் எல்லா பூஜைக்கும் ஒரு பேர் இருக்குது. அந்த வகையில் சோடசி துர்கா கும்ப பூஜா அப்படிங்கிறது இந்த பூஜையோட பேர். சரி, இந்த பூஜைன்னு சொன்னாலே அது மந்திரங்களால் செய்யப்படும். அதனால் ஆகமம் என்ன சொல்கிறதுனா, என்னென்ன பூஜைக்கு என்னென்ன மந்திரத்தை பயன்படுத்தணும், மந்திரம் வினா காரியம். அதாவது ஆகமத்தில் ஒரு செயல் கூட மந்திரம் சொல்லாமல் இல்லை, எல்லா செயலையும் மந்திரம் சொல்லி தான் செய்யணும்னு சொல்லியிருக்கு. அந்த வகையில் பார்த்திங்கன்னா சோடசி அப்படிங்கிறது ஒரு மந்திரம். சோடசின்னா பதினாறுன்னு அர்த்தம். பதினாறு எழுத்துக்களை கொண்ட ஏதோ ஒரு மந்திரத்தை தொடர்ந்து ஜபம் செய்து அப்படின்னு சோடசி. அதுக்கு அடுத்தது பாருங்க துர்கா. எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் ஒரு தேவதையை குறித்து அது செய்யப்படும். அந்த தேவதையினுடைய பெயருக்கு அந்த பூஜை விளங்கும். இப்போ விக்னேஸ்வர பூஜான்னா கணபதிக்கு பண்ணுறோம், அப்படிதானே? அது மாதிரி சரஸ்வதி பூஜை அப்படின்னு சொன்னால் சரஸ்வதிக்கு பண்ணுறோம், இப்படி தானே? அந்த தேவதைக்கு பண்ணுறோம். அந்த மாதிரி துர்கா அப்படின்னு இந்த பூஜையில் சொல்லியிருக்கா. அந்த durgai தேவதையாக கொண்டு வழிபாடு செய்கிறோம். அதுக்கு அடுத்தது கும்ப பூஜா அப்படின்னு சொல்கிறோம். இந்த பூஜையை வந்து நாலு விதமாக பண்ணலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, வழக்கில் ஆவாகனம் பண்ணி பண்ணுறது அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனால் தீப தண்ட பூஜா. சில பேர் தண்டம்னு சொல்லுவாள், சில பேர் தீபன்னே சொல்லுவாள், தீப பூஜா அப்படின்னு. சில பேர் ஓமமாக பண்ணுவாள் அக்னியில். சில பேர் சிலையை வச்சு உருவமாக அபிஷேக ஆராதனைகள் அதை மாதிரி பண்ணுவாள்.
அது மாதிரி ஒரு கலசம் வச்சு, அதாவது ஒரு கலசம் அதை நூல் சுற்றி அது மாவில் வச்சு அதுக்கு மேலே தேங்காய் வச்சு அது பவித்திரம் கூர்ச்சம் அதெல்லாம் சொல்லுவாள் ஆகமத்தில் ஒன்று ஒன்றும். அதாவது தேவர்களுடைய உடல் போன்றது இந்த பூர்ண கும்பம்ங்கிறது. அந்த பூர்ண கும்பத்தில் துர்காதேவியை தியானம் பண்ணி பதினாறு எழுத்துக்களை சொல்லி வழிபாடு செய்வது துர்கா கும்ப பூஜா அப்படிங்கிறது தான் நம்ம பாடசாலை மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம அந்த பூஜையை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாலே கும்பத்தில் பூஜை பண்ணுறோம், இந்த மந்திரம் சொல்கிறோம், இந்த தேவதையை குறித்து சொல்கிறோம். இது வந்துட்டா இப்போ இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ பண்ணணும் இந்த பூஜையை அப்படின்னு சொன்னால், இந்த பூஜைக்கு மூணு சிறப்பு சொல்லியிருக்கா இந்த துர்கா கும்ப பூஜைக்கு. என்னென்னா, மகம் அப்படிங்கிற நட்சத்திரம் எப்போ வருதோ காலச்சிறப்பான பூஜை. இப்போ கிருத்திகைன்னு சொல்கிறோம், அது வந்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும்போது பண்ணணும். பித்திருக்களுக்கு அமாவாசை அப்படிங்கிற திதி இருக்கும்போது பண்ணணும். அந்த மாதிரி இந்த துர்கா கும்ப பூஜையை நட்சத்திரத்தில் மக நட்சத்திரம் இருக்கும்போது பண்ணணும்னு சொல்கிறாங்க. நட்சத்திரம் கூட இருபத்தேழு நாளைக்கு ஒரு தடவை வரும், அதில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்தது பாருங்கள், நவராத்திரி ஒன்பது நாளும் பண்ணலான்னு சொல்கிறான். நவராத்திரி ஒம்பது நாளும் இந்த துர்கா கும்ப பூஜையை பண்ணலாம். அதுக்கு அடுத்தது இன்னொரு முறை சொல்கிறா, என்னன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமியில் முடிக்கிறது, பௌர்ணமியில் ஆரம்பித்து அமாவாசையில் முடிக்கிறது. அது என்ன ரெண்டு விதமாக? அதனால தான் சோடசி, சோடசிங்கிற மந்திரம் பதினாறு எழுத்து மந்திரத்தை சொல்கிறது, பதினாறு நாள் செய்கிறது இந்த பூஜையை. அது என்ன சோடசி அப்படின்னு கேட்டால், தீயவைகளை அழிக்க வேண்டும்னா தேய்பிறையில் பூஜை பண்ணணும், நல்லவைகளை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் சுக்லபட்சம் வளர்பிறையில் பூஜை பண்ணணும். ஒரே பூஜை தான், அதை காலம் சார்ந்து அது பலனை மாறுபட்டு தரும். ரெண்டுத்துக்குமே பூஜை பண்ணுறோம். ஒரு நல்லதை வளர்த்துக்கிறதுக்காகவும் நம்ம பூஜை பண்ணுறோம், ஒரு கெட்டதை போக்கிக்கிறதுக்காகவும் பூஜை பண்ணுறோம். ஆனால் அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கோ இல்லையோ? பொதுவில் எல்லார மாதிரியும் ஆகமங்கள் பூஜையை பற்றி சொல்லாது. இந்த பூஜை இந்த பலனை தரும், இதை இப்படி பண்ணணும், இதுக்கு மூர்த்தி இது, இதுக்கு தியானம் இது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக வரையறுத்து சொல்லியிருக்கா ரிஷி. அவள் சொல்கிறது தான் நம்ம வந்து பூஜையில் வச்சுருக்கோம். அதுவும் சிவாகமங்கள் சிவனால் சொல்லப்பட்டது. அப்படிங்கும்போது இந்த கல்பங்கள்னு சொல்லுவாள். அங்கங்கே அந்தந்த பிரதேசங்களில் பல கல் கல்பம்னா விதி, ஒவ்வொரு தேவதைக்கும் உண்டான பூசணை முறைகள், அது மாதிரி என்ன பொருள்களை கொண்டு பூஜை பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்போ நம்ம கும்ப பூஜான்னு சொல்கிறதுனால கும்பத்துக்கு உண்டான எல்லா பொருளும் வேணும். ஒரு கலசம், நூல் கண்டு, மாங்க, வாழை இலை, அரிசி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டும். அதை வச்சு பண்ணணும்.
இப்போ துர்கா சூக்தம், ருத்ர சூக்தம் இந்த மந்திரம் தெரிஞ்சிருக்கணும் இந்த துர்கா கும்ப பூஜைக்கு பண்ணுறதுக்கு. இதை வந்து நம்ம பண்ணலாம், இல்லைன்னா யாராவது குருக்களை வச்சு பண்ணலாம். இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த துர்கா கும்ப பூஜையில் தாந்திரிகம்னு சொல்லுவாள், என்னென்ன செயல்பாடுகள் செய்யணும் அப்படின்னு. மந்திர தந்திர கிரியா பாவனா அர்ச்சனான்னு சொல்லியிருக்கு. மந்திரம் முதல்ல பார்த்தோம், சோடசி அப்படின்னா பதினாறு எழுத்துள்ள மந்திரம். தந்திரம் எப்போ பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். கிரியை என்னென்ன கிரியைகளை செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் எதுக்காக பண்ணுறோங்கிறதுல ஒரு உறுதியாக இருக்கணும். அதில் எந்த பிரச்சனையும் நம்ம தெரிவு செய்கிறோமோ, காமிய பூஜை இது. இந்த துர்கா கும்ப பூஜாங்கிறது ஒரு காமிய பூஜை. அதில் வந்து எதுக்காக நம்ம பண்ணுறோமோ அதே பிரார்த்தனையை மீண்டும் மீண்டும் சொல்லணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து குழந்தை பிறக்கணும் அப்படின்னு பண்ணுறான்னா அந்த ஒரு பிரார்த்தனையை சொல்லி அப்படியே முடிச்சிடணும் சங்கல்பத்தை. ஏன்னா பாடசாலை மாணவர்கள் இதைகளையெல்லாம் நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். இன்னொருத்தர் கல்யாணத்துக்காக பண்ணுறான்னா விவாகார்த்தம்னு சொல்லிடணும், அதுக்காக தான் இந்த பூஜையை பண்ணுறா அப்படிங்கிறத அதோடய நிப்பாட்டிக்கலாம் நம்ம. இல்லைன்னா அவள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லலாம். மாற்றி மாற்றி பிரார்த்தனை பண்ணிக்காதீங்கம்மா, ஒரே மாதிரி பிரார்த்தனை பண்ணிங்கோ, அது முடிகிற வரைக்கும் நம்ம அந்த பூஜையை பண்ணணும். அதனால் அப்படி சொல்கிறா சங்கல்பத்தில். இதெல்லாம் தவிர சங்கல்பம் அப்படிங்கிறது மனுஷாளுக்கு பண்ணிக்கிறது. இதில் இந்த பூஜையில் துர்கா கும்ப பூஜை பண்ணும்போது தாந்திரிகத்தில் என்ன சொல்கிறான்னா, குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி கேட்குறதுக்கு ஒரு மஞ்சள் துணியில் காசு முடிஞ்சு வைக்க சொல்கிறா. எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் ஒரு உலகியல் செல்வம், அதாவது மோட்சம் வேற, தர்மம் வேற, அர்த்தம் வேற, காமம் வேற, மோட்சம் வேற. இதில் நாம் காமிய பூஜைங்கிறது விரும்பின பலனை தரணும். அந்த விரும்பின பலனை தரக்கூடிய காமிய பூஜையில் இந்த விஷயம் வருது. இந்த விஷயம் வர்றதுனால நம்ம முதல் முதல்ல வீட்டில் உள்ளவர்களுக்கு பலனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல வீட்டு குலதெய்வத்துக்கு நம்ம அந்த காசு முடிஞ்சு வைக்கணும். இந்த குலதெய்வம் பித்ரு தேவதை கூட சம்மந்தப்பட்டது. பித்ரு தேவதைகளையும் குலதெய்வத்தையும் நினச்சி நம்ம காசை முடிஞ்சு வைக்கணும். அதுக்கப்புறம் சங்கல்பம் தெளிவாக பண்ணிக்கணும். ஏன்னா கணபதியை கும்பிடணும். இதுக்கு ஒரு கணபதி பூஜை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கலசம் வச்சு அதில் வாழை இலையில வச்சு அதில் இந்த துர்கா சூக்தம், ருத்ர சூக்தம், இந்த பதினாறு எழுத்து மந்திரம். அந்த மந்திரம் என்னங்கிறத அந்த பத்ததியிலே குறிப்பிட்டிருக்கா. அம்பாளுக்கு உண்டான தியானம் அதை சொல்லி ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணணும். அந்த பூஜையை இது வந்து சவ்யம் வாமம்னு இரண்டு விதத்தில் சொல்லியிருக்கா. சவ்யம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உயிர்வதை செய்யாமல் வழிபாடு பண்ணுறது சிவாச்சாரியார்கள் பட்டாச்சாரியார்கள் அதெல்லாம் பண்ணுறது. வாமம் அப்படிங்கிறது என்னென்னா உயிர்வதை செய்து வழிபடுவது. பூசாரி அப்படின்னு சொல்கிறோமோ இல்லையோ, அவள் வந்து அந்த கோழி ஆடு சாராயம் இதெல்லாம் வச்சு நிவேத்தியம் பண்ணுவாள். நம்ம அதெல்லாம் பயன்படுத்த மாட்டோம், அவள் பயன்படுத்துவாள். அந்த மாதிரி ஒரு ஆள் சூலத்தில் ஆவாகனம் பண்ணி பண்ணலான்னு சொல்லியிருக்கா. கொலைக்கருவிகளை தான் முதல் முதல்லே வழிபாட்டு தெய்வங்களாக பயன்படுத்தியிருக்கா. அது மாதிரி durgai வந்து ஆயுதங்களுக்கெல்லாம் அதிதேவதை. அதனால் என்ன பண்ணலான்னா ஒரு சூலம் அது இரும்பில் இருந்தால் மிக விரைவாக வந்து அனுகிரகம் பண்ணுன்னு சொல்கிறான். அம்பாளுக்கு durgai க்கு ரொம்ப முக்கியம் சூலம். அந்த சூலம் இரும்பில் இருந்தால் மிக விரைவாக வந்து அருள்வாள். அந்த சூலத்தில் அந்த கும்பத்தை ஓ அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணணும். அதை பூசாரிகளும் செய்திருக்கிறார்கள், சிவாச்சாரியார்களும் செஞ்சிருக்காங்க, வைதீகர்களும் செய்திருக்கிறார்கள். வைதீகர்கள் வீடுகளில் போய் செய்வா, பூசாரிகள் கோயில்களில் செய்வா. durgai க்கு மிகப்பெரிய பலியிட்டு வழிபாடு செய்கிற முறையும் உண்டு. சவ்யாபசவ்ய மார்க்கஸ்தாயி நமஹ, அம்பாளுக்கு ரெண்டு வழியும் உண்டு. அது மாதிரி நம்ம கோயில்களில் சைவ சிவன் கோயில்கள்லேயே durgai இருக்குது, கோஷ்டத்தில் durgai இருக்குது, சைவ முறையான வழிபாடு. அதனால் நம்ம பூர்ணகும்பம் வச்சு இந்த மாதிரி ஜபம் பண்ணி வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கா. அதை நாம் வந்து செஞ்சோம்னா கண்டிப்பான முறையில் நம்ம நினைக்கிற ஒரு விஷயம், அதாவது ஆசை நிறைவேறும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது வந்து பிரச்சனை இல்லாமல் அதை நீக்கக்கூடிய பண்பு இந்த பூசைக்கு இருக்குது. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.